நான் நேத்து பண்ணலாம்னு நினைச்சேன், நீ சங்கம் வந்து பிறகு தான் பண்ணலாம்னு நினைச்சேன். நீ சங்கம் வரலான்னு திங்கக்கிழமை.
ம். மணியரசு கூடயே சேர்ந்துன்னுருக்கறல்ல, அப்படித்தான் இருப்ப நீ.
என்ன கடைசியா என்ன போய் அப்படி சொல்லிட்டா?
அவன் தான் அப்படி சொல்றான்.
ஐயய்யா. ஆ நான் என்னைக்கு அன்னைக்கு இப்போ அன்னைக்காடு தான் நான் ஹாஸ்பிட்டல் திட்டுறதால சரியில்லை, யார்கிட்ட பேசுறதே கிடையாது அவரு.
பதினொன்னாம் தேதி நைட்டு ஹாஸ்பிட்டல்ல தம்பி இருந்தான்ல, அப்ப என்ன நடந்துச்சு? அவன் என்ன பண்ணான் சொல்லு?
அவர் வந்து அடங்கூதி உன் மேல வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க, இது பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறாரு. கொஞ்சம் அசிங்கமா பேசணும், எங்களுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. நீ எங்க பிரச்சனைக்கு வரதால ஒன்று வரதால எந்த ஹெல்ப் மீறி பணத்தில் கிளம்பி அப்படின்ட்டேன் நான்.
ம். இவ்ளோ பிரச்சனைக்கு யார் காரணம்?
இவர் தான்
அவன நம்பி தான நீ போன.
நம்பி போனோம், பெட்டிஷன் குத்தோம், போலீஸ் போலாம் இவருக்கு ஆப்போசிட் நமக்கு தெரியல.
ம்.
இவர் பண்ண வேலை அந்த மாதிரி, அது நமக்கு தெரியுமா? நம்ம ஒரு வக்கீலுன்னு நம்பி போனோம்.
ம்.
அவரு அவரால் அங்கே பெட்டிஷனே எடுக்க மாட்டேங்க வச்சுக்கிறாங்கன்ற விஷயமே அப்புறம் தான் தெரிஞ்சுது.
முதல்ல மணியரசு வக்கீலா?
அது எனக்கு அப்புறம் தான் தெரியும்.
நீங்க தானே அவன நம்பி போனீங்க கிளையன்ட். உங்கள வந்து எதுக்கு வந்து அடிபட்டு இருக்கிறப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து
அதாவது அன்னைக்கு அம்மா அடிச்சு அப்போ இவன் மண்டையில போட்டிருந்தால எங்க சின்ன பையன் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டாங்க, இது போட்டாங்க, இன்னொரு கேஸ் போட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு வந்த ஆளு.
ம். ம்.
ஆனா வந்து இவர் அந்த ஆக்ரோஷத்துல போதையில என்ன பேசுன்னு தெரியாம மிஞ்சலா பேசிட்டாரு எங்களை.
ம்.
ம் ம்
நான் உன்ன மிரட்டுறதா பதிவு போடுறான்.
என்ன மிரட்டுறியாம்மா?
நான் உன்ன மிரட்டுறேனா?
ஆ
உன்ன மிரட்டி வந்து கேஸ வாபஸ் வாங்க வச்சுட்டேனா? என்னைக்கு நான் உன்ன மிரட்டுனேன்?
ஆ அப்படிலாம் என்ன மேலாம் யாருமே மிரட்டல, யாரும் எதுவும் கேட்கல.
ம்.
அது எப்படி நம்ம போய் சும்மா சும்மா ஒருத்தர் மேல குறை சொல்றது?
ம்.
ம் அவரே அப்படி சொல்றாரு?
அவரு என்ன பத்தி தப்பா நான் வந்து எல்லார்கிட்டயும் ம் கிரியேட் பண்றாரு. இப்ப நம்ம அவனுக்கு வந்து பிசிஆர்ல பல லட்சம் வாங்கலான்னு பார்த்தான் இல்லையா?
ஆமா,
அது நம்மளால தடைப்பட்டு நின்னுச்சு இல்லையா?
அதனால ஆதங்கப்பட்டிருப்பாரு அவரு. அன்னைக்கே சொல்றாரு, நீங்க எங்களே மிரட்டுறாரு, என்னன்னு மிரட்டுறாரு, எங்க அக்காவை போய் மிரட்டுறாரு.
அதனால
எங்க ஊருக்காரன் நாங்க மூஞ்சி நாங்க தான் வாபஸ் வாங்கின்னு போவோம்.
ம்.
நாங்க சொல்ற வேலை எனக்கு என்னால் முடியல, எனக்கு ஆபத்து வருதுன்னு சொன்ன சொல்லி நீ செயல்படுத்தினா செயல்படு, ஒன்றும் தப்பு கிடையாது. நான் சொல்ல நானே ஒண்ணு உங்க கூட என்னன்னு சொல்லல.